சமீபத்தில் டாக்டர் ஸ்ரீதர் வாசுதேவனின் சிஷ்யர்கள் பங்கு பெற்ற நிகழ்ச்சியிலிருந்து ஒரு சில காட்சிகள்.
தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத விளையாட்டு பிள்ளை, கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை, கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை, கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை, கண்ணன் தெருவிலே பெண்களை கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை, கண்ணன் தெருவிலே பெண்களை கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. சின்னப்பழம் கொண்டு தருவார், சின்னப்பழம் கொண்டு தருவார், கண்ணன் சின்னப்பழம் கொண்டு தருவார், கண்ணன் சின்னப்பழம் கொண்டு தருவார், கண்ணன் சின்னப்பழம் கொண்டு தருவார், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பார், சின்னப்பழம் கொண்டு தருவார், பாதி போதிலே தட்டி பறிப்பார். என்ன பயனில்லை என்ன பயனில்லை என்ன பயனில்லை என்ன பயனில்லை என்ன பயனில்லை என்ன பயனில்லை அதனை எச்சல் படுத்தி கடித்து கொடுப்பார். என்ன பயனில்லை அதனை எச்சல் படுத்தி கடித்து கொடுப்பார். தீராத விளையாட்டு பிள்ளை, பெண்களின் ஓயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்து அழகுள்ள மலர் கொண்டு வந்து கண்ணன் அழகுள்ள மலர் கொண்டு வந்து கண்ணன் அழகுள்ள மலர் கொண்டு வந்து கண்ணன் அழகுள்ள மலர் கொண்டு வந்து என்னை அழ செய்த கண்ணை மூடிக்கொள். அழகுள்ள மலர் கொண்டு வந்து என்னை அழ செய்த கண்ணை மூடிக்கொள். குழலிலே சூட்டுவேன் வா, குழலிலே சூட்டுவேன் வா, குழலிலே சூட்டுவேன் வா, குழலிலே சூட்டுவேன் வா. என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். குழலிலே சூட்டுவேன் வா, என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான், புல்லாங்குழல் கொண்டு வருவான், கண்ணன் புல்லாங்குழல் கொண்டு வருவான், கண்ணன் புல்லாங்குழல் கொண்டு வருவான். அங்கு பொங்கி தரும் கீதம் படிப்பார். புல்லாங்குழல் கொண்டு வருவார், அங்கு பொங்கி ததும்புற கீதம் படிப்பார். கல்லால் மயங்குவது போலே, கள்ளால் மயங்குவது போலே, கள்ளால் மயங்குவது போலே, கள்ளால் மயங்குவது போலே, கள்ளால் மயங்குவது போலே, அதனை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். கள்ளால் மயங்குவது போலே, அதனை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத விளையாட்டு பிள்ளை, தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை.
வருகின்ற மே 2, 2025 அன்று ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரின் 1008வது ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் நடக்கின்றது. உங்களால் பங்கு பெற முடியும் என்றால் நேரிலோ இல்லை ஆன்லைனிலோ கமெண்ட் SVSN 2025ன்னு யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். We will connect with you accordingly. Radhe Krishna. இந்த நிகழ்ச்சியோட அடுத்த எபிசோட் விரைவில் வருகிறது. Stay tuned. Subscribe ஒரு முறை மட்டுமே பண்ணணும். லைக், கமெண்ட் எல்லா வீடியோக்கும் பிடிச்சிருந்தா பண்ணலாம். ஷேர் எல்லா வீடியோவும் பண்ணலாம். Stay connected, stay supportive. Radhe Krishna.